நம்ம பிஸ்னஸுக்கு தேவையான கேண்டிடேட், அதாவது எம்ப்ளாயி வந்து நம்மளே ஈஸியாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தான். ஒரு என்னோட டைப்பில் இருக்கிற ஒரு கம்பெனி என்ன சொன்னாங்கன்னா, ரஞ்சித் எனக்கு வந்து 2 நாளில் எனக்கு கிராஃபிக் டிசைனர் வேணும், அது எக்ஸ்பீரியன்ஸான 5 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க வேணும், எனக்கு குயிக்காக எடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம 2 நாள் தான் ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். 2 நாள் வெறும் 1000 ரூபா தான் செலவு பண்ணியிருக்கோம். ஸோ ரிசல்ட் அப்படிங்கிறது பார்த்துடலாம். நம்மளுக்கு 16 பேர் வந்து என்கொயரி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5000 பேர்த்துக்கு மேலே ரீச் ஆயிருக்கு. 52 ரூபா செலவாயிருக்கு. அதாவது ஒரு எம்ப்ளாய் அவங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணுறதுக்கு அவங்களே விருப்பப்பட்டு எனக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் ஜாயின் பண்ணணும்னு அப்ளை பண்ணவங்க வந்து கிட்டத்தட்ட 16 பேர். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பாருங்கள். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டிருப்பேன் பாருங்கள், how many years experience in graphic design போட்டிருப்பேன். நம்ம அதுக்கே நம்ம 2 ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். அதாவது வந்து 5 to 10, 10க்கு மேலே இருக்கிறவங்க. அதே மாதிரி என்ன சேலரி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கேட்டிருப்போம். இதை வந்து அவங்க என்ட்ரி பண்ணாதான் அடுத்தது போகும். சில பேர் கைப்பட்டு வந்துச்சு அப்படி இப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வராது. ஏன்னா தெளிவாக எனக்கு இந்த இதுதான் வேணும், இந்த சேலரி தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட நேமும் வாங்கியிருக்கோம், ஃபோன் நம்பரும் வாங்கியிருக்கோம், இமெயில் ஐடி வாங்கியிருக்கோம், கரண்ட்டாக அவங்க என்ன ஜாப் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வாங்கியிருக்கோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் கரெக்டான கேண்டிடேட் தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் வந்து நம்ம எங்கேயும் போகாமல் நம்மளோட பிஸ்னஸ்க்கு தேவையான கேண்டிடேட்டை எடுத்துக்கலாம். சரிங்களா? Thank you.